தாம்பரம் அருகே நண்பரை பார்க்க சென்ற ஐடி ஊழியர் நிலை தடுமாறி சாலையில் விழுந்ததில் லாரியின் சக்கரத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சென்னை தாம்பரம் அடுத்த கஷ்பாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் 22 வயதான சார்லஸ் ஆகாஷ் பெருங்குளத்தூரில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். ஆகாஷ் பெருங்குளத்தூரில் உள்ள தனது நண்பரை பார்ப்பதற்காக சென்றபோது இரும்புலியூர் மேம்பாலத்தில் அம்பத்தூரிலிருந்து மறைமலை நகர் நோக்கி பழைய இரும்பு பொருட்களை ஏற்றி சென்று கொண்டிருந்த லாரியை முந்தி செல்ல முயன்றபோது நிலை தடுமாறி சாலையில் விழுந்ததில் லாரியின் சக்கரம் ஆகாஷ் மீது ஏறி இறங்கி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தாம்பரம் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து லாரி ஓட்டுநர் 55 வயதான அரியமன் என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.